அப்போ எங்களுக்கு என்னடா அது, அவர் வந்து ஒரு பெரிய சக்தின்றாங்க, ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து தனியாக போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே, அப்போ இவரும் சாதாரண மனிதர் தான் போல் இருக்குன்னு சொல்லி ஒரு ஒரு ஏழு எட்டு பேர் வந்து கல்லெல்லாம் உருட்டிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் நல்லா அப்படியே ஒரு நிற்கிறார், அப்படியே ஒரு பச்சை அங்கி பச்சை அங்கி போட்ட மாதிரி போட்டுட்டு கையில் ஒரு, நான் வந்து பின்னாடி எப்படி நான் ஒளிஞ்சிருக்கிறேன், எங்கே நம்மளை எங்கே கூப்பிட போகிறாரு அப்படின்ட்டு. ஆனால் கரெக்டாக ஏய் நீலச்சட்டை இங்கே வா அப்படின்றாரு. பெரிய விஷயம். நானும் மனைவியும் போகிறோம். கார் வந்து நேராக பஸ்ஸில் போய் மோது, கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில்.
இறைவன் உண்மை இறைத்தலும் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். நம்ம இறைமை டிவியில் தொடர்ந்து கணக்கம்பட்டி சற்குரு பற்றி காணொலி வெளியிட்டு வராங்க. அந்த வகையில் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான காணொலிங்க. ஐயோட பக்தர்களான ஐயோட ரொம்ப நாட்கள் பயணித்த சென்னையை சேர்ந்த முன்னாள் காவல்துறை அதிகாரியான திரு சுசில்குமார் மற்றும் திருமதி தாரா சுசில்குமார் அவங்களோட அனுபவங்களை இதில் பார்க்கலாம். அவங்க பேச பேச ஐயாவை நேரில் தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்குது. அவ்வளோ அனுபவங்கள் சொல்கிறாங்க ஐயாவை பற்றி. ஐயா நிறைய விஷயங்களை அவங்கள்ட்ட வெளிப்படுத்தியிருக்காரு. எந்தெந்த விஷயங்கள் வெளிப்படுத்த முடியுமோ அதை நம்ம இறைமை டிவி வெளிப்படுத்தியிருக்காங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே வந்து எங்களுடைய நண்பர்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி கணக்கம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது பழனிக்கு பக்கத்தில், அங்கே ஒரு சாமி ஒருத்தர் இருக்கார், நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு முதல்ல போனாங்க. எனக்கு வந்து அந்த டைமில் நாங்கள் வந்து சத்யசாய் பாபா போய் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். அப்போ வந்து சத்யசாய் பாபாவை வந்து பார்க்கணுன்னா தனியாக பார்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணலான்னு அந்த நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் ஒருத்தர் சொன்னார். அப்போ எங்களுக்கு என்னடா அது, அவர் வந்து ஒரு பெரிய சக்தின்றாங்க, ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து தனியாக போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே, அப்போ இவரும் சாதாரண மனிதர் தான் போல் இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு அதில் ஒரு ஆர்வம் விட்டு போச்சு. அப்போ தான் வந்து கணக்கம்பட்டி நமது பகவானை பற்றி சொல்கிறாங்க. அப்போ வந்து ஒரு எங்களுக்கு அதில் நாட்டம் வரல, என்ன இவரும் ஒரு சாதாரண ஒரு மனிதராக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினச்சோம். அதனால் ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நான்கு வரைக்கும் நாங்கள் எங்கேயுமே போகல. ரெண்டாயிரத்தி நாலில் என்னான்னு தெரியல, திடீர்னு அப்போ தான் பகவானுடைய அழைப்பு எங்களுக்கு வந்திருக்கும் போல் இருக்கு. அதே நண்பர் வந்து என்னை அழைக்கிறாரு, வாங்க நம்ம கணக்கம்பட்டி நான் போகிறேன் வரீங்களான்னு கேட்குறாரு. உடனே நான் போகிறேன், நான் மட்டும் போகிறேன். அப்போது அவரோட போய் அங்கே போய் இறங்கி கணக்கம்பட்டியில் வந்து அப்போல்லாம் வந்து இப்போ இருக்கிற மாதிரி வசதிகள்லாம் கிடையாது. அங்கே வந்து ஒரு இந்த பாத யாத்திரைகள் பக்தர்களுக்காக அந்த அங்கங்கே குளிக்கும் இடம் பாத்ரூம்லாம் கட்டி வச்சுருப்பாங்க. அங்கே போய் நாங்கள் போய் குளிச்சுட்டு அங்கேயே டிஃபன் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நடந்து வரோம். ஆனால் அங்கே போய் இறங்கி குளிக்கும்போதே ஒரு மாதிரி உடம்புலலாம் ஒரு மாதிரி ஒரு உணர்ச்சி வந்துருச்சு. என்னடா இது இப்போ அங்கே ஒரு மாதிரியாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உடனே என்னுடைய அதிகாரி, என்னுடைய எஸ்பி அப்போ இருந்தவங்க கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தாங்க சென்னையில், அவர் தான் என்னுடைய மேலதிகாரினா அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். அவரும் ரொம்ப இந்த பக்தி மார்க்கத்தில் உள்ளவர். அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறேன். நான் காவல்துறையில் அப்போ வந்து ஆய்வாளராக இருந்தேன். மதுவிலக்கு மதுவிலக்கு ஒழிப்பு பிரிவில் இருந்தேன் நான். அதில் நான் வந்து ஆய்வாளராக இருந்தேன். அப்போ வந்து நான் வந்து வரேன், வந்து அவர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், நாளைக்கு இந்த மாதிரி போக போகிறேன் சார் நாளைக்கு அப்படின்னா. அப்போ நான் வந்து எனக்கு அந்த மாதிரி ஒரு இனம் புரியாத ஒரு உடம்புல வந்து அந்த மாதிரி இதானோன்னா நான் அவருக்கு ஃபோன் பண்ணுறேன், சார் ஒரு பயங்கரமான ஒரு வைப்ரேஷன் சார் அப்படின்னேன். அப்படியா, வெரி குட், போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்றாரு. அப்புறம் நானும் நண்பரும் அங்கேருந்து மெயின் ரோட்லேருந்து உள்ளே போகிறோம். அது என்ன சுமார் ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும் இல்லையா. போகும்போது அந்த இப்போ அந்த பட்டுப்பூச்சி சாலைன்றாங்க பாருங்கள், அந்த இடத்துல இப்போ அது பட்டுப்பூச்சி சாலை இல்லை, அந்த இடத்துல வந்து பகவான் ஓரமாக ஒரு ஒரு ஏழு எட்டு பேர் வந்து கல்லெல்லாம் உருட்டிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் நல்லா அப்படியே ஒரு நிற்கிறார், அப்படியே ஒரு பச்சை அங்கி பச்சை அங்கி போட்ட மாதிரி போட்டுட்டு கையில் ஒரு முருகன் தண்டாயுதபாணி நிற்பார் பாருங்க, அது மாதிரி ஒரு பெரிய கொம்பை கையில் வச்சுக்கிட்டு அப்படி நிற்கிறாரு. நின்றுட்டு அவங்கள வந்து மேற்பார்வை பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே நாங்கள் ரோட்டில் நிற்கிறோம், எங்களை பார்க்குறாரு. அப்போ எங்கள் கூட வந்தவர் சொல்கிறார், அவர் தாங்க சாமி, அவர் தாங்க சாமி அப்படின்றாரு. இவரா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வாங்க நம்மளும் போய் கலந்துக்கலான்னு போகிறோம். கிட்ட போகிறோம், போ நாங்களும் போய் அந்த கல்லை உருட்டலான்னு போகிறோம். ஒன்றுமே சொல்ல, அப்படியே எங்களை மேலுங்களும் பார்த்தாரு. நாங்களும் வந்து கல்லை உருட்ட ஆரம்பித்தோம். இதில் என்னென்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய சாலை விபத்து. ஒரு பஸ்ஸில் நாங்கள் போன கார் வந்து இடித்து எங்களை கையெல்லாம் உடஞ்சி போச்சு. எனக்கெல்லாம் பெரிய பிளேட் வச்சுருக்கிறேன், இப்போ கூட எங்கள் கையில் பெரிய பிளேட் இருக்குது இங்கெல்லாம். அது ரெண்டு வருஷம் தான் ஆச்சு அந்த பிளேட்டெல்லாம் இது பண்ணி, ரெண்டு வருஷம் கூட ஆகலை நான் பகவான்கிட்ட போகும்போது. அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பாறாங்கல்ல, நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியல, அங்கே இருக்கிற பா கல்லெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் புரட்ட முடியாது. ஆனால் அந்த கல்லை வந்து புரட்டுறாங்க எல்லாரும். நானும் போய் முழு வேகத்தோட, இதே வந்து வேறு ஏதாவது இது இருந்தாலும் அந்த கை உடஞ்சே போயிருக்கும், இந்த கல் அந்த பிளேட்டு வெளியே துருத்திட்டு வந்திருக்கும். ஆனால் நான்லாம் போய் முழு இதோட வந்து செய்கிறேன். ஃபுல்லாக வந்து இங்கேயும் அங்கேயும் உருட்டுறோம் பண்ணுறோம், இதான் வேலை. அங்கே ஒரு ஸ்டேஜில் வந்து பகவான் எல்லாத்தையும் நிறுத்திட்டு உட்காருங்கடா அப்படின்றாரு. எல்லாம் உட்காந்துட்டோம். உட்காந்ததுக்கப்புறம் அப்படியே வந்து அப்படியே இப்போ நடக்கிறாரு, போகிறாரு, வாராரு. அதுக்கப்புறம் அது மதியம் ஆயிடுச்சு. அப்புறம் பகவான் அப்படியே எழுந்து அவருடைய வீடு அந்த மெயின் ரோட்டில் இருக்குது, அங்கே பகவான் நடந்து போயிட்டாங்க. நாங்களும் பின்னாடியே போகிறோம். அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு சாயந்தரமாக பகவான்கிட்ட அங்கே திரும்ப போகிறோம். போன உடனே பகவான் அங்கே நடந்துகிட்டே இருக்கிறாரு. அந்த வெளியே வந்து ஒரு இருபது பேர் உட்காந்துருப்பாங்க, அந்த ஜ ஊர் ஜனங்க வந்தவங்க பார்க்க வந்தவங்களாம். பகவான் அப்படியே நடந்துகிட்டே இருக்கார். நானும் நண்பரும் போய் அப்படியே போய் உட்காந்தோம். உட்காந்தோம்னா அப்படியே பார்த்தாரு மேலுங்கிறோம். அதுக்கப்புறம் நடந்துக்கிட்டே இருந்தார். எனக்கு என்னடா இது நடக்கிறாரு, ஏதாவது வேலை கொடுத்துட போகிறாரு. ஏன்னா காலையில் பட்ட அனுபவமே நமக்கு பெரிய அனுபவமாக இருந்தது. ஏன் கல்லை உருட்டி உருட்டி த தளர்ந்து போயிட்டேன். என்னடா இது திரும்ப ஏதாவது சொல்ல போகிறாருன்னு நினச்சிக்கிட்டு அப்படியே பின்னாடியே ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தேன். கரெக்டாக என்ன பண்ணார் பகவான் வந்து ஒருத்தர் அங்கே இருந்த மற்ற அவர் கூடவே இருக்கிற அந்த ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க, அவங்கள கூப்பிட்டு, ஏய் சாமி ஒரு உதவி செய்கிறியா அப்படின்னு கேட்டார். உடனே ஓடி வந்தாங்க. ஒரு பாறை எடுத்துகிட்டு வாடா அப்படின்னார். பாறைன்னா அந்த கடப்பாறையை சொல்கிறாரு சாமி. பாறை இதை எடுத்துகிட்டு வாடா. பாறையும் ஒரு அந்த அந்த இது இருக்குது பாருங்கள், அந்த கல்லெல்லாம் அள்ளி மண்ணெலாம் அள்ளி போடுவாங்க பாருங்கள், அந்த அதையும் எடுத்துகிட்டு வாங்க, அப்படியே பாண்டுன்னு வாங்க பாருங்கள், அதையும் எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. அவனை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. எடுத்துகிட்டு வந்தவொடனே என்ன பண்ணுறாங்க, சாமி அப்படியே பார்த்துட்டு நான் பயந்துட்டேன். ஆஹா இதை எடுத்து எல்லாருக்கும் வேலை வாங்க போகிறாருன்னு நினச்சி நம்மளை எங்கேயோ கூப்பிட்றப்ப நான் ஒளிஞ்சிக்கிறேன். கரெக்டாக பகவான் என்ன பண்ணுறாரு, நான் ஒரு மூணு நாலு பேர் இதுக்கு அந்த வரிசையில் பின்னால் உட்காந்துருக்கிறேன். பகவான் என்ன பண்ணுறாரு, அப்படி பார்த்துட்டு நான் வந்து பின்னாடி எப்படி நான் ஒளிஞ்சிருக்கிறேன், எங்கே நம்மளை எங்கே கூப்பிட்ற போகிறாரு அப்படின்ட்டு. ஆனால் கரெக்டாக ஏய் நீலச்சட்டை இங்கே வா அப்படின்றாரு. உடனே நான் சரி பகவான் அப்படி இப்படி என்ன என்ன தான் கூப்பிட்றாரா அப்படி என்ன தான் கூப்பிட தெரியுது, இருந்தாலும் நான் அப்படியே இந்த இது பண்ணிட்டு எழுந்து போகிறேன். எல்லாரும் சாமி உங்களை கூப்பிட்றாருன்னொன்னே நான் எழுந்து போனேன். இந்தா இந்த மண்ணெல்லாம் வந்து அந்த பக்கம் தள்ளு, அது அந்த ஏதோ ஒரு திசையை சொன்னார், இந்த பக்கம் தள்ளு, மேற்கால தள்ளு, நம்ம கிழக்கால வடக்கால தள்ளுன்னு சொன்னார். அந்த இருட்டு டைம் வந்து அந்த டைமில் ஒரு ஆறரை ஏழு மணி இருக்கும். நமக்கு வடக்கு கிழக்கு அங்கே எங்கே தெரியுது, ஒன்றும் தெரியல. இருந்தாலும் எல்லாம் நம்ம கூட அந்த மற்ற பக்கம் இந்த பக்கம் இப்படி சா இப்படி பண்ணுங்க சாமி, இப்படி பண்ணுங்க சாமின்னாங்க. அப்புறம் வந்து அப்படியே பண்ணினேன். ஆனால் ஒன்றும் ஒரு ஒரு சின்ன ஒரு இது கூட என்னால் இது பண்ண முடியல. அந்த அந்த கடப்பாறையை வச்சுக்கிட்டு ரொம்ப அதுக்குள்ளே ஒரு ரெண்டு இது மூணு இதுலேயே நான் ரொம்ப டயர்டாயிட்டேன். உடனே வந்து ரெண்டு மூணு பேர் அங்கே இருக்கிறவங்களாம் வந்து நம்ம மற்ற கூட இருக்கிற மூணு நாலு பேர் எப்போவுமே அங்கே பகவான் கூடவே இருக்கிற ஒரு அஞ்சு அவங்க மட்டும், இந்த அமாவாசன் ஒருத்தர் இருப்பார், அப்புறம் துரை வாட்ச்மேன் துரைன் அவரெல்லாம் இல்லை, அவங்க அவங்கெல்லாம் இப்போ இல்லை. அவங்கெல்லாம் வந்து உடனே வந்து நீங்கள் இப்போ இப்படி பண்ண சாமின்னு அவங்க வாங்கி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அப்புறம் ஒரு ஓரமாக போய் உட்காந்துட்டேன். இதுதான் நம்ம பகவானுடைய ஒரு கருணை. ஏதோ இந்த நம்மளுடைய கரும வினையை, என்னுடைய கரும வினையை அகற்றுவதற்காகவோ அதுக்காக தான் இந்த மாதிரி பாவங்களை நாம் என்னுடைய பாவத்தை கழிப்பதற்காக தான் பகவான் வந்து இந்த மாதிரி வந்து செய்கிறாருன்னு தெரியுது எனக்கு. நான் வந்து என்னால் பண்ண முடியல, நான் முடிஞ்ச அளவு பண்ணிட்டு நான் உட்கார்ந்த உடனே பகவான் வந்து உடனே மற்றவங்க செய்கிறாங்க. இதுதான் நம்ம இறைவனுடைய ஒரு பெரிய அருட்கருணை. பகவான் வந்து நம்ம மேலே அவ்வளோ ஒரு பாசமாக இருப்பாங்க. பகவான் அவருடைய அருள் வந்து அருள் பார்வை வந்து பட்டாலே இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக நடக்கும். பகவான் வந்து நமக்கு இந்த மாதிரி ஏதோ இதில் வந்திருக்கோம் அப்படின்னு தெரியுது, இந்த மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட், அதுதான் வந்து ட்ரீட்மெண்ட்னு சொல்கிறாங்க. ஆரம்பிச்சிட்டார் எனக்கு அன்றைக்கி ஆரம்பிச்சது தான். உடனே நான் அந்த அன்றைக்கி நைட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த குடிலே உள்ள இப்போ இருக்கிற அந்த குடிலில் உள்ளே வந்து அந்த ஓட்டு வீடு இருக்குது, அங்கே தான் உள்ளே தான் பகவான் பிறந்தாங்கன்னுவாங்க. அங்கேயே அந்த ஓட்டு இதுலேயே வந்து அந்த திண்ணையில் வந்து நானும் நண்பரும் படுத்துட்டோம். சாமி நான் கா ஒரு மூணு நாலு மணிக்கு பார்க்கும்போது சாமி உள்ளே நடந்துக்கிட்டே இருக்கிறாங்க, பயங்கரமாக நடக்கிறாங்க. ஆனால் எப்போவுமே நடந்தது சாமி தூங்குறதெல்லாம் ரொம்ப நம்ம ரொம்ப அதிசயமாக தான் பார்க்க முடியும். பகவான் நடந்துகிட்டே இருக்கிறாங்க, நாங்கள் நல்லா தூங்குறோம். அதுக்கப்புறம் காலையில் எழுந்து கொஞ்ச நேரம் இது பண்ணிட்டு நாங்கள் அப்படியே இது பண்ணி கிளம்பிட்டோம். உடனே வந்து அந்த அந்த சந்தோஷம் தாங்க முடியல. இறைவன்கிட்ட இருந்த அந்த இது வரைக்கும் அந்த மாதிரி அதில் வாழ்க்கையிலே அதான முதல் அனுபவம். இந்த கிடைச்ச உடனே அப்புறம் உடனே எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி என் மைய மனைவி கிட்ட சொல்கிறேன் இது மாதிரி. உடனே அவங்களும் வந்து உடனே நம்ம அடுத்த வாரமே போகணும்னு சொல்லிட்டு அடுத்த வாரமே நானே மனைவி ரெண்டு மகன் ரெண்டு ப எல்லாம் நாங்கள்லாம் நாலு பேர் வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் நாங்கள் பகவான்கிட்ட வந்து தவறாமல் வந்துடுவோம். நேராக காலையில் திண்டுக்கல் இறங்கிடுவோம் அஞ்சு மணிக்கு. அங்கேருந்து ஒரு காரை பிடிச்சி நேராக பகவான்கிட்ட வருவோம். நான் சாயந்தரமாக திரும்ப அதே மாதிரி கிளம்பி அடுத்த நாள் நைட் மா மார்னிங் சென்னை வந்துடுவோம். இப்படியே போட்டு ஆனால் பல்வேறு அனுபவங்க. அதாவது அனுபவங்கள்னால் சொல்கிறதுக்கே இல்லை. இறைவனை இறைவன்ன்றதை வந்து நாங்கள் உணர்ந்துட்டோம். அங்கே வந்து நாங்கள் இறைவன்ன்றதை வந்து பல விதத்தில் பகவான் எங்களுக்கு உணர்த்தியிருக்கிறாரு. உதாரணத்துக்கு வந்து நான் வந்து ஒரு இதாக நான் ரெண்டாயிரத்தி நாலில் வந்து எனக்கு வந்து அரசாங்கத்தில் மகாத்மா காந்தி விருது அப்படின்னு கொடுக்குறாங்க. நான் அப்போ வந்து பணிபுரிந்த அந்த மதுவிலக்கு ஒழிப்பு இதில் வந்து நான் வந்து மிகச்சிறந்த சேவையாற்றினேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாத்மா காந்தி விருது அது வந்து அப்போது முதலமைச்சர் தான் வந்து ம மெரினா பீச்சில் நடக்கிற அந்த குடியரசு தின விழாவில் தான் கொடுப்பாங்க. அது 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 பெரிய பெருமை. ஸோ அந்த மாதிரி இது வந்து கிடைக்கும் கிடைக்குது எனக்கு. அப்போ நாங்கள் பகவான்கிட்ட வந்து உடனே அது கிடைச்ச உடனே வந்து பகவான்கிட்ட வந்து சொல்கிறோம், சாமி மகாத்மா காந்தி விருது கிடைச்சிருக்கு சாமி அப்படின்ட்டு. இல்லை அதுக்கு முன்னாடி பகவான் என்ன சொல்கிறாங்க, அந்த எனக்கு ரெக்கமெண்டேஷன் போகுது. அப்போ சொல்கிறாங்க, டே காந்தி பேப்பர் பறக்குதுரா சாமி அப்படின்றாங்க பகவான். அது அதாவது இது வந்து சம்பந்தப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். பகவானுடைய அந்த பாஷை பரிபாஷை வந்து காந்தி பாரபானா என்ன எல்லாருக்கும் புரியாது. ஆனால் எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா பேப்பர் அப்போ தான் வந்து மகாத்மா காந்தி விருதுக்காக என்னுடைய பேப்பர் போயிருக்கு, பகவான் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டில் வந்து அறி அறிவிப்பு வெளியாகுது. வந்ததுக்கப்புறம் சாமிகிட்ட வந்து சொல்கிறோம், ஏ தெரியும் சாமி தெரியும்டா அப்படின்றார் சாமி. அதுக்கப்புறம் திரும்ப வாங்கிட்டதுக்கப்புறம் வந்து சாமிகிட்ட வந்து எடுத்துகிட்டு வரோம். அப்போ மனைவி வந்து சாமி அப்படின்னு காட்டுறாங்க, நீட்டுறாங்க அந்த மெடலை. சாமி என்னது மெடல், அதான் பார்த்துட்டானே அப்படின்றாங்க பகவான். இதுக்கு மேலே நம்ம வந்து இது மாதிரி அதாவது பல விஷயங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து இது சாதாரண விஷயமா நமக்கு அது இதுதான் பகவானை பொறுத்த வரைக்கும் இது ஒன்றுமே இல்லை. இது மாதிரி பல்வேறு விஷயங்கள். அதே மாதிரி எனக்கு வந்து ஃபிஸ்டுலா, அதாவது பௌத்திரம்னு சொல்லுவாங்க தமிழில், அந்த வியாதி வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். அதுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணால் ஒன்றும் சரியில்லை அப்படின்ற மாதிரி ரெண்டு மூணு நானும் ரெண்டு மூணு சர்ஜரிலாம் பண்ணேன், ஒன்றும் சரியாகலை. அப்புறம் வந்து பகவானுடைய கருணையினால் கேரளாவில் வந்து ஒரு இடத்துல ட்ரீட்மெண்ட் கிடைக்குதுன்னு சொல்லி திருச்சூர் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தேன். அப்போ வந்ததுக்கப்புறம் பகவானை பார்க்க வந்தபோது பகவான் என்ன ட்ரீட்மெண்ட் நடந்ததுன்றதை அவர் சொல்கிறாரு. அது வந்து அங்கே எனக்கு என்ன மாதிரி, அதாவது நூல் நூல் வச்சு அதில் நூல் உள்ளே போட்டு தான் அதை ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. அதை சொல்கிறாரு பகவான், இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காண்டா அப்படின்றாரு. இது மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் வந்து என்ன சொல்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. அதாவது காவல்துறையில் வந்து என்னுடைய நான் வந்து முப்பத்தி ஆறு வருஷம் இருந்தால் ஓய்வு பெற்றேன்.
அது வந்து பகவானுடைய, நான் ரெண்டாயிரத்தி நாலில் தான் பகவானை பார்த்தேன். ஆனால் எனக்கு வந்து பகவானுடைய ப பகவான் வந்து என்னை, நான் என்னுடைய பிறவிலேயே என்னை ஏற்றுக்கிட்டார் போல் இருக்கு. அதனால தான் என்னன்னு தெரியல, அருமையான நான் ஆரம்பம் எனக்கு நான் அந்த பணியில் நுழைந்ததுலேருந்து ரிட்டையர் ஆகிற வரைக்குமே எனக்கு வந்து நல்ல பேரோடு இருந்தேன். என் அதாவது இவரை விட சிறப்பாக பணிபுரிய முடியாதுன்ற மாதிரி தான் நான் பணிபுரிஞ்சேன். எல்லா இடத்துலையுமே எல்லா இடத்துலையுமே நல்ல பேரோட நேர்மையாக, பகவான் வந்து சொல்லுவார், நேர்மையாக இருக்கணும்டா சாமின்னுவார். நான் நேர்மையாக தான் இருந்திருக்கிறேன். நம்ம எங்கேயுமே யார்ட்டையுமே வந்து எந்த அதை ப இது பண்ணுறது இது பண்ணுறதெல்லாம் கிடையவே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் வந்து நல்லது செய்யணும். இன்னை வரைக்கும் அதான் பண்ணிகிட்ருக்குறோம். என் குழந்தைங்களும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதுதான் அது வந்து அதனால தான் அது வந்து பகவானுடைய பகவான் எங்களை வந்து அப்போவே ஆட்கொண்டார் போல இருக்குது. அதனால தான் வந்து அந்த அந்த ஒரு ரெண்டாயிரம் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு பெரிய விபத்து, அந்த விபத்தில் வந்து உயிர் பிழைச்சதே பெரிய விஷயம். நானும் மனைவியும் போகிறோம். கார் வந்து நேராக பஸ்ஸில் போய் மோதுது. கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் கார் போயிட்டுருக்கு. நேராக போய் மோதுதில்ல நாங்கள் ரெண்டு பேரும் சின்ன ஃப்ராக்சரோடு தான் வந்து முடிஞ்சதை தவிர என் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. அது பகவானுடைய அருள் தான். ஆனால் அதுக்கப்புறம் தான் பகவானை நாங்கள் பார்த்தோம். இருந்தாலும் இறைவன் எங்களை வந்து முன்னாடியே நாங்கள் நாங்கள் பார்த்தது வேணால் லேட்டாக இருக்கலாம், ஆனால் இறைவனுடைய கருணையும் அருட்பார்வையும் எங்கள் மேலே புறமையிலிருந்தே இருக்குன்றது தான் உண்மையான நிதர்சனமான உண்மை. அது இதுதான் வந்து இது. அதே மாதிரி எல்லா இதுலேயுமே அதுக்கப்புறம் நான் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி கூட வந்து ஜனாதிபதி விருது வாங்கினேன். நல்ல மெச்சத்தகுந்த பணின்னு சொல்லி எனக்கு ஜனாதிபதி விருது கொடுத்தாங்க. எங்கே போனாலும் என்னை தான் முதல்ல நிறுத்துவார் பகவான். இங்கே எங்கே போனாலுமே நீங்கள் பகவான்கிட்ட வந்து நீங்கள் கணக்கம்பட்டியில் போனால் கூட நம்ம அங்கே நம்மளை முதல்ல கொண்டாந்து நிறுத்தி வைப்பாங்க. அது பகவானுடைய இது. எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் எங்கள் குடும்பத்துக்கு ஒரு தனி மரியாதை அங்கே இன்னி வரைக்கும். நம்ம மோகன் ஐயாலாம் அங்கே வந்து இருக்கார். எங்களை தான் மொதல் ஆ எவ்வளோ பேர் வராங்க இன்றைக்கி, பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வராங்க. ஆனால் வந்து பகவானை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் பெரிய ஆளுங்களாக எங்களை தான் வச்சுருக்கிறாரு. அதே மாதிரி எல்லாம் எந்த கோயில் மதுரை போனாலும் சரி, மதுரை சபை எங்களுக்கு இருக்கிற மரியாதை வேறு எங்கேயுமே இல்லை. மதுரை சபையில் ஐயா சந்திரசேகர் ஐயா கிட்டேயும் சரி, அதே மாதிரி இப்போது இந்த குடிலில் ஞான குடில் பகவான் குடில், அதுலேயும் வந்து எங்களுக்கு வந்து நிறைய இப்போ பணியாற்றுவதற்கான வாய்ப்பெல்லாம் வந்து ஐயா வீரகாந்தி ஐயா கொடுத்தாரு. அற்புதமான பக்தர் வீரகாந்தி, அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. இவ்வளோ அவ்வளோ ஒரு ஈடுபாட்டோடு வந்து இப்போ அங்கே பணிபுரிஞ்சிட்ருக்கிறாரு. இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து பகவான் கொடுத்த வாய்ப்பு. எங்களுக்கு வந்து இப்போ இங்கே வந்து சிடிஓ ஐயா சிவகுமார் சிவகுமார் சிடிஓ ஐயாலாம் தெரிஞ்சிருக்கோம். அவரும் ஐயா மதுரை வக்கீல் ஐயா சந்திரசேகர் ஐயா தான் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய எங்களை வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய இதில் தான் நாங்கள் வந்து போயிட்டுருக்குறோம். எல்லாருமே வந்து நல்லா இருக்கணுன்றதில் வந்து அந்த பகவானுடைய இதில் போயிட்டு இருந்தாலே எல்லாம் நல்லா நடக்கும். அது வந்து நாங்கள் வந்து கண் கூட பார்த்துட்ருக்குறோம். இன்ன வரைக்கும் அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எங்களுக்கு வந்து நடந்தது மாதிரி பல விஷயங்கள் வந்து எல்லாருக்கும் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் பகவானை நீங்கள் முழுமையாக ஈடுபாட்டோடு நம்பணும். அதுதான் வந்து ஒரே ஒரு முக்கியமான விஷயம். பகவானோட பக்தி இருக்கணும். பகவான் மேலே அளப்பிறையாத, அதாவது என்ன சொல்கிறது, அந்த நம்பிக்கை வந்து நீங்கள் மேலேருந்து குதினா குதிக்கணும். இப்போ கடல்.
நாங்கள் ரொம்ப பாக்கியசாலிங்க. சாமிக்கு விபூதி பூசியிருக்கோம், எண்ணெய் பூசியிருக்கோம், லோஷன் பூசியிருக்கோம், குளிக்க வச்சுருக்கோம். நானே என் வீட்டுக்கு வச்சுருக்கோம். அவர் தூங்கும்போது விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாடுவோம், கேட்டுக்கிட்டே இருப்பார். அப்படியே தூங்கிட்டு இருப்பார். அனந்த சயனத்தில் பெருமாள் படுத்துரு. என்ன மக்காச்சோள தட்டைன்னு வர, அது என்ன அர்த்தம்னே தெரியாது. என்ன எப்போ பாரு அதை சொல்லுவார். நான் மயிலாப்பூர்காரி மயிலாப்பூர்காரின்னு சொல்லுவார். நான் ரெண்டாம் நம்பர் தான், நான் பிறந்ததுலேருந்து இப்பயும்.
சச்சிதானந்த சர்க்குரு பகவான் ஞானவள்ளல்.